ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ விநாயகர் துதி. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஸ்ரீ சரஸ்வதி துதி. ஜோபியுக்த சதுர்பிஸ் படிகணிமயி மஷமலாம் ததானா ஹஸ்தேன கேன பத்மம் ஸ்ரிதம் பிசசுவம் புஸ்தகம் சாபரணி பாசாங்குந்தேந்து சங்கஸ்படிக மணிநிப பாசமான சமானா ஷாமே வாக்த தேவ தேயம் நிவச துவதனே சர்வாஷ பிரசன்னா. ஸ்ரீ வால்மீகி துதி. கூஜந்தம் ராம ராமேதி மதுர மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதாசாகம் வந்தே வால்மீகி கோகிலம். எட்டாம் நாள். 43வது சர்க்கம். சைத்திய மண்டபத்தை அழித்தல். கிங்கரர்களை வதைத்த ஹனுமான் மனம் ஒன்றி சிந்திக்கலானார். அசோகவனம் அழிக்கப்பட்டது. இப்போது அரக்கர்களின் குல தெய்வத்தின் ஆலயமான சைத்திய மண்டபத்தையும் அழிக்கிறேன் என்று சொல்லி அந்த மண்டபத்தின் மேல் தாவினார். தான் ஏறிய மண்டபத்தை இடித்து தள்ளி பர்வதம் போல் நின்றார் மாருதி. பின்னர் பேருரு கொண்டு தோள் தட்டி ஆர்ப்பரித்தார். பட்சிகளும் காவலரும் அந்த சத்தத்தை கேட்டு நடுங்கினர். புண்ணியாத்மாவான ஸ்ரீராமரின் தாசன் நான். ஹனுமன் என்பது என் பெயர். கல்லும் தருக்களுமே எனக்கு ஆயுதங்கள். 1000 ராவணரும் எனக்கு இணையாகார். நான் வந்த காரியத்தை முடித்து கொண்டு அரக்கர் பாதுகாத்து கொண்டிருக்க திரும்பிச் செல்வேன் என்று சொல்லியபடி அரக்கர்கள் அச்சத்தால் நடுங்கி கர்ஜித்தார். அந்த சிம்ம நாதத்தை கேட்டு அந்த கோவிலை காப்போர் ஆயுதங்களால் அவரை தாக்கினர். சினம் கொண்ட ஹனுமார் தங்கத்தாலான கோயில் தூணை பற்றி இழுத்தார். அதனை சுழற்றினார். அப்போது ஏற்பட்ட நெருப்பால் கோவிலும் கோபுரங்களும் எரிந்து போயின. அப்போது விண்ணில் எம்புகின்ற ஹனுமார் இவ்வாறு பேசினார். சுக்கிரீவராஜனின் ஆளுகைக்கு உட்பட்ட எம் போன்ற பல்லாயிரக்கணக்கான வானர வீரர்கள் அன்னை ஜானகியை தேட ஏவப்பட்டனர். அவர்கள் வலிமை மிக்க யானைக்கும் வாயுவுக்கும் சமமான ஆற்றல் மிக்கவர்கள் பலர். பற்கள், நகங்கள் இவற்றை ஆயுதமாக கொண்டவர்களான பல்லாயிரம் குரங்குகளால் சூழப்பட்ட சுக்ரீவன் உங்களை அழிக்க வருவான். ராவணனோடு அழியதான் போகிறீர்கள் என்று ஆர்ப்பரித்தார். 43வது சர்க்கம் முற்றிற்று. 44வது சர்க்கம். ஜம்புமாலியை வதைத்தல். பிரகஸ்தனின் பிள்ளை ஜம்புமாலி ராவணனால் ஏவப்பட்டு யுத்தத்திற்கு வந்தான். கோரை பற்களோடு பயங்கரமான உருவம் கொண்ட அவன் மிகுந்த சினத்தோடு ஒரு பர்வதம் போல் நடந்து வந்தான். வலிமை மிக்க அவன் பெருமை மிக்க வில்லொன்றில் நாணேற்றினான். அதன் ஓசை திசைகளெல்லாம் பரவி நடுங்க செய்தது. ஜம்புமாலியை கண்ட ஹனுமார் அவன் இளவலோடு பொருதல் தகும் என எண்ணினார். வனத்தில் நுழையும் போதே பிரகஸ்தன் ஹனுமார் மேல் பல பானங்களை எய்தான். பானங்கள் பட்டு ஏற்பட்ட இரத்த கசிவால் மாருதி பார்ப்பதற்கு சிவந்த தாமரையொன்று விண்ணில் மலர்ந்தது போல் காணப்பட்டார். சினம் கொண்ட ஹனுமன் ஒரு பெரும் பாறையை பெயர்த்து ஜம்புமாலி மேல் எறிய அவன் தன் பானங்களால் அதனை உடைத்தான்.
பிறகு ஓர் ஆச்சாமரத்தை சுழற்றி பிரகஸ்தன் மேல் எறிய அதனையும் அவன் தன் பாணங்களால் துண்டித்து ஹனுமானின் தோளிலும் மார்பிலும் பல பாணங்களை செலுத்தி துன்புறுத்தினான். அதனால் சீற்றமடைந்த மாருதி அருகிலிருந்த இருப்புலக்கையை அவன் மீது பலமாக வீசினார். அதனால் தாக்கப்பட்ட ஜம்புமாலி தன் வில், அம்புகள், தேர் இவற்றை இழந்து பூமியில் விழுந்து மடிந்தான். தன் வலிய சேனையோடு ஜம்புமாலி இறந்தது கேட்ட ராவணன் அனல் கக்கும் விழிகளோடு தன் அமைச்சர்களின் பிள்ளைகளை போருக்கு அனுப்பி கேடு விளைவித்த அந்த வானரத்தை கட்டி இழுத்து வாருங்கள் என கட்டளையிட்டான். 44வது சர்க்கம் முற்றிற்று. 45வது சர்க்கம். மந்திரி குமாரர்களை அனுமன் கொன்றது. மிக்க ஒளியும் வீரமும் மிக்க 7 மந்திரி குமாரர்களும் ராவணனின் கட்டளை ஏற்று போருக்கு புறப்பட்டனர். அஸ்திர வித்தையில் தேர்ந்தவர்களும் இணையற்ற பராக்கிரமம் உடையவர்களுமான இவர்கள் ஏராளமான படைகளோடும் கம்பீரமான பெரிய ரதங்களில் ஆர்ப்பரித்து கொண்டும் சுவர்ணமயமான விற்களை ஏந்தியவராய் போருக்கு கிளம்பினர். உற்சாகத்தோடு தோரண வாயிலை அடைந்தனர். பயங்கரமான சப்தத்தோடு பாணங்களை சொரிந்தபடி வானர சிரேஷ்டனை சூழ்ந்து கொண்டனர். அரக்கர்களால் செலுத்தப்பட்ட பாணங்கள் உடலில் தைக்க நின்ற ஹனுமன் வானத்திலிருந்து விழுந்த மழை தாரைகளால் சூழப்பட்ட பர்வதம் போல் காணப்பட்டார். வீறு கொண்டு விண்ணில் எம்பித்திருந்து ஹனுமார் மந்திரி குமார்களின் ஆற்றல்களை அழித்தார். விண்ணில் இருந்தபடியே வியக்கத்தக்க யுத்தத்தை செய்தார் ஹனுமர். தமது கர்ஜனையால் அரக்க சேனனை அஞ்சி நடுங்கும்படி செய்தார். அவர்கள் நடுவில் பாய்ந்து தன் வலிய கரத்தால் அறைந்து சிலரையும், கால்களால் உதைத்து மிதித்து சிலரையும், முஷ்டியால் மோதி சிலரையும், நகங்களால் கீறி சிலரையும், மார்பில் குத்தி சிலரையும் ஆக பல்லாயிரக்கணக்கான அரக்கர்களை தரையில் விழ செய்தார். மந்திரி புத்திரர்கள் இறந்தது கண்டு மீதி இருந்த சேனைகள் தலை தெறித்து பயந்து ஓடின. யானைகளும் குதிரைகளும் பயத்தால் கத்தியபடி தரையில் விழுந்தன. கட்டியிருந்த கொடியும் குடையும் சிதறிய ரதங்கள் முறிப்பட்டு தரையில் விழுந்தன. எங்கும் குருதி புனல் பெருகியது. இலங்கையே அலறியது. அடுத்து வரும் படைகளுக்காக தோரண வாயிலில் மாருதி காத்திருந்தார். 45வது சர்க்கம் முற்றிற்று. 46வது சர்க்கம். பஞ்ச சேனாதிபதியார் வதம். கபி சிரேஷ்டரான அனுமனால் மந்திரி குமாரர்கள் கொல்லப்பட்டதால் கலங்கிய ராவணன் தன் கலக்கத்தை காட்டி கொள்ளாமல் விருபாஷன், யபாஷன், துர்தரன், பிரகசன், பாசகர்ணன் என்ற பெயருள்ள வலிமையும் அரிய ஆற்றலும் ஹனுமனை வெல்வதில் ஆர்வமும் உள்ள போரில் வல்ல தன் பஞ்ச சேனாதிபதியை யுத்தத்திற்கு ஏவினான். காட்டில் வசிக்கும் அந்த குரங்கின் செயலை பற்றி கேள்விப்பட்ட நான் அதனை ஓர் எளிய குரங்காக நினைக்கவில்லை. எனவே இடம் காலம் அறிந்து செயல்படுங்கள். நம்மை அழிக்க இந்திரன் தன் தவ வலிமையால் இதனை உண்டாக்கியிருக்கலாம். ஏனெனில் நாக யட்ச கந்தர்வ தேவ அசுர ரிஷிகணங்கள் என்னால் வெல்லப்பட்டவர்கள். எனவே அவர்கள் நமக்கு தீங்கு செய்ய முனைந்திருக்கலாம். எப்படியும் அந்த குரங்கை கட்டி இழுத்து வாருங்கள். சுக்ரீவன், வாலி, ஜாம்பவான், நீலன், திவிவிதன் முதலியவர்கள் யாரும் இங்கு வந்துள்ள இந்த வானரத்திற்கு எந்த வகையிலும் இணையானவர்கள் அல்ல. விழிப்பும் முயற்சியும் கொண்டு போர் செய்யுங்கள். யுத்தத்தில் வெற்றி நிச்சயம். ராவணனின் பேச்சை கேட்டு சேனாதிபதிகள் நெருப்பென கனன்றபடி ஆரவாரத்தோடு போருக்கு புறப்பட்டனர். அவர்கள் பின் சேனை திரண்டு சென்றது. ஒளிமிக்க சூரியனைப் போல் ஜொலித்து கொண்டு பேருரு கொண்டு மலையென நின்ற ஹனுமனை அவர்கள் கண்டனர். பின் எல்லா திசைகளிலும் ஆயுதங்களோடு அவரை அரக்கர் சூழ்ந்து கொண்டனர். துர்தரன் வலிமை மிக்க 5 பாணங்களை ஹனுமனின் சிரத்தை நோக்கி செலுத்தினான். அதனால் அடிபட்ட ஹனுமன் சீற்றத்தால் கர்ஜித்தபடி விண்ணில் எம்பினார். துர்தரன் செலுத்திய கொடிய பாணங்களை விண்ணில் நின்றபடியே வீரியம் இழக்க செய்தார். துர்தரனின் தேரில் வேகமாக குதித்து அவன் தேர் குதிரைகள் அவற்றை அழித்தார். துர்தரன் மடிந்தான். இதனை கண்டு பொங்கிய சினத்தோடு விருபாஷன் யுபாஷன் இருவரும் ஹனுமன் மேல் சீறி பாய்ந்தனர். ஹனுமனின் மார்பில் இரும்பு உலக்கையால் தாக்கினர். அவர்களின் தாக்குதலை முறியடித்து மாருதி பூமியில் குதித்தார். ஒரு தேக்கு மரத்தை பெயர்த்து அந்த இரு வீரர்களையும் தாக்கினார். அந்த இரு அரக்க வீரர்களும் மடிந்து தரையில் சாய்ந்தனர். இதனை அறிந்து பிரகசன் ஹனுமான் மேல் பாய்ந்தான். பாசகர்ணனன் சூலத்தால் ஹனுமனை தாக்கினான். பிரகசன் பட்டசம் என்ற ஆயுதத்தாலும் பாசகர்ணன் சூலத்தாலும் ஹனுமனை தாக்கினார். அந்த ஆயுதங்களால் தாக்கப்பட்ட ஹனுமன் குருதி சோர சினம் மெலிட இளம் சூரியனை ஒப்ப நின்றார். பின்னர் ஒரு மலை சிகரத்தை பெயர்த்து அந்த அரக்கர்களை தாக்கி அழித்தார். பஞ்ச சேனாதிபதிகளோடு பிற சேனையையும் அழித்தார். கபிசிரேஷ்டர் ராட்சவதத்தை முடித்தார். பிறகு ஹனுமர் கோபுர வாயிற்படியில் ஏறி அமர்ந்து மீண்டும் ஓர் யுத்தத்திற்கு தயாராக நின்றார். 46வது சர்க்கம் முற்றிற்று. 47வது சர்க்கம். அஸ்வகுமாரனை அனுமன் கொல்லல். பஞ்ச சேனாதிபதிகளும் தங்கள் பெரும் சேனையோடு ஹனுமனான் அழிந்தது கேட்டு அடுத்து யாரை போருக்கு அனுப்பலாம் என சிந்தித்தான் ராவணன். அப்போது அவன் பிள்ளை அச்சகுமாரன் தன் போர் ஆர்வத்தை வெளிப்படுத்த அவனை போருக்கு அனுப்பினான். ஹோமாக்னி போல் ஜொலித்து கொண்டு கையில் வேலேந்தி அரண்மனை ரதத்தில் ஏறி போருக்கு புறப்பட்டான் அஸ்வகுமாரன். 8 குதிரைகளால் பூட்டப்பட்ட ரதத்தில் ஏறி அனுமனிடம் வந்தான். அவன் படைகளோடு புறப்பட்ட பேரொளியால் விண்ணும் மண்ணும் அதிர்ந்தன. போருக்கு வருவோரை எதிர்நோக்கி காலாக்னி போல் பிரகாசித்துக் கொண்டிருந்த ஹனுமனை கண்டு இந்த குரங்கு நமது பலமிக்க சைனத்தை விளையாட்டாக அழித்துவிட்டு அச்சமில்லாமல் உட்கார்ந்திருக்கின்றதே என ஆச்சரியப்பட்டான் அஸ்வகுமாரன். நுண்ணறிவு மிக்க அஸ்வகுமாரன் தன் பலத்தையும் ஹனுமன் பலத்தையும் சற்று நேரம் ஒப்பு நோக்கினான். பிறகு யுத்தத்தை துவக்கி பிறகு மூன்று கூரிய அம்புகளால் ஹனுமனை தாக்கினான். அவற்றால் சற்றும் சலிப்புறாது யுத்தம் செய்து வந்த ஹனுமனை வில்லம்புகளோடு நெருங்கினான். தேவரும் அரக்கரும் நடுங்கும்படி இருவருக்கும் போர் நடந்தது. இயற்கையே நடுங்கும்படி அந்த போர் உவமை சொல்ல முடியாத பேராற்றலோடு நடந்தது. அஸ்வகுமாரன் கொடிய கூரிய பாணங்கள் மூன்றினை ஹனுமனின் சிரம் நோக்கி செலுத்தினான். அதனால் ஹனுமனின் மேனி முழுவதும் இரத்தத்தால் நனைந்தது. ராவணனின் புதல்வனைக் கண்டு சினம் கொண்டு நின்ற ஹனுமன் நெருப்பெழ நிமிர்ந்து பார்த்த அஸ்வகுமாரன் வாகனங்களையும் சேனைகளையும் எரித்தார். பிறகு அஸ்வகுமாரன் ஹனுமன் மேல் பான மழையை பொழிந்தார். போரில் அஸ்வகுமாரன் வீரமும் வேகமும் கனகனமும் அதிகரிப்பது கண்டு இது நல்ல போர் என ஹனுமன் மகிழ்ந்தார். அஸ்வகுமாரன் போரில் தனக்கு யாரும் நிகரில்லை என எண்ணி கடுமையாக போரிட்டான். அஸ்வகுமாரனால் விடப்பட்ட பாணங்களால் தாக்குண்ட ஹனுமன் துடைகளையும் தோள்களையும் தட்டிக்கொண்டு சினத்தோடு விண்ணில் தாவினார். தொடர்ந்து அஸ்வகுமாரன் அவர் மேல் அம்பு மழை பொழிந்தான். ஹனுமன் அவை தம்மை தாக்காதவாறு சாமர்த்தியமாக தப்பினார். மேலும் தம் தோள்களில் அஸ்வகுமாரன் அம்புகள் தாக்கவே ஹனுமன் சிறுவனாயினும் இவனது யுத்த தேர்ச்சி அரியது. தேவ ரிஷிகணங்களும் இவன் போர்க்கலையை கண்டு மெச்சுவார்கள். அச்சமின்றி என்னை எதிர்த்து யுத்தம் செய்யும் இவன் வீரும் வீரமும் வளர்ந்து வருகிறது. இவனை அலட்சியம் செய்யாது கொன்றே ஆக வேண்டும் என எண்ணி அவன் வலிமை மிக்க ரதத்தை தன் கைகளால் அறைந்து அழித்தார். அஸ்வகுமாரன் அந்த தேரினை விட்டு ஆயுதங்களோடு விண்ணில் பாய்ந்தான். வாயுமைந்தன் சரியான சமயம் அறிந்து அஸ்வகுமாரனின் கால்களை பற்றி அவனை சுழற்றி தரையில் அடித்து தேய்த்து பூமியில் எறிந்தார். அஸ்வகுமாரன் அங்கங்கள் சிதற தரையில் விழுந்து இறந்தான். தேவர் முதல் அனைவரும் ஹனுமனை வியப்போடு பார்த்தனர். மாவீரனான அஸ்வகுமாரனை கொன்று உற்சாகத்தோடு ஹனுமன் மறுபடியும் வாயிற்படியில் மேல் மருதி தேவனைப் போல் நின்றிருந்தார். 47வது சர்க்கம் முற்றிற்று. 48வது சர்க்கம் பிரம்மாஸ்திரத்திற்கு கட்டுப்பட்டது. அஸ்வகுமாரன் வதத்தை கேள்விப்பட்ட ராவணன் தன் துக்கத்தை அடக்கிக் கொண்டு அடுத்து இந்திரனுக்கு ஒப்பான தன் பிள்ளை இந்திரஜித்தை போருக்கு அனுப்ப கருதி அவனிடம் இவ்வாறு சொன்னான். மகனே இந்திரஜித், நீ அஸ்திர வித்தையில் ஒப்பற்றவன். பிரம்மாவின் அருளால் நீ பிரம்மாஸ்திரம் பெற்றவன். ஹரிஹராதிகளும் உன் பேராற்றலுக்கு முன்னிற்க முடியாது. தோள் வலிமையும் தவ வலிமையும் கொண்டவன் நீ. இடம் காலம் இவற்றை அறிந்து செயல்படும் அறிவு நுட்பமுடையவன். உன் பலம் மூ உலகம் அறியும். எல்லா வகையிலும் நீ எனக்கு இணையானவன். கிங்கரர்கள் பலர் அந்த வானரத்தால் கொல்லப்பட்டனர். ஜம்புமாலியும் மந்திரி குமாரர்களும் பஞ்ச சேனாதிபதிகளும் கொல்லப்பட்டனர். நமது அன்புக்குரிய அஸ்வகுமாரனும் கொல்லப்பட்டான். வலிமை மிக்க அந்த வானரத்தை வெல்லும் வகையை அறிந்து செயல்படு. உன் பலமும் மாற்றார் வலிவும் அறிந்து செயல்படு. ஹனுமாருடன் நீ செய்யும் போரில் எச்சரிக்கையோடு உன்னை பாதுகாத்துக் கொண்டு போர் செய். சிறுவனான உன்னை போருக்கு அனுப்புவது முறையில்லை. எனினும் தன்னை சேர்ந்தவர் இருக்கும்போது தலைவனே முதலில் செல்வது ராஜ தர்மம் அல்ல. எனவே உன்னை அனுப்புகிறேன். தந்தை சொன்ன வார்த்தைகளை கேட்ட இந்திரஜித் தந்தையை வலம் வந்து நமஸ்கரித்து பருவகால சமுத்திரம் போல் பொங்கி போருக்கு புறப்பட்டான். பயங்கரமான 4 சிங்கங்கள் பூட்டிய தேரில் ஏறி சிறந்த வீரரான இந்திரஜித் ஹனுமார் உள்ள இடத்திற்கு புயலென வந்தான். இந்திரஜித்தின் தேரின் ஒலி, நான் ஒலி, வில்லினை அசைத்த போது ஏற்பட்ட ஒலி இவற்றை கேட்டு இந்திரஜித்தையும் கண்டு மாருதி மிகுந்த சந்தோஷப்பட்டார். இந்திரஜித் யுத்தத்தை துவக்கிய போது திக்குகள் கலங்கின, உயிரினங்கள் பீதியில் அலறின. நாகர், யட்சர், மகர்ஷிகள், கோள்கள், சித்தர், பறவை கூட்டங்கள் விண்ணில் நின்று மகிழ்ச்சியால் ஆரவாரித்தனர். ஹனுமார் போர் செய்யும் உற்சாகத்தால் வேகமாக வளர்ந்தார். இருவருக்கும் போர் மூண்டது. இந்திரஜித்தின் கடுமையான பாணங்களின் தாக்குதலுக்கு தப்பி வாயு வேகத்தில் விண்ணில் சஞ்சரித்தார் மாருதி. இந்திரஜித் பல்வகைப்பட்ட கொடிய பாணங்களை மழையென கொட்டினான். இந்திரஜித்தின் தேர், மத்தளம், பேரி இவற்றின் பேரொலியை கேட்டு மீண்டும் விண்ணில் எம்பினார். இந்திரஜித்தின் பாணங்களுக்கு அஞ்சாது எதிர் நின்றார். கண்டார் வியக்கும் வண்ணம் கடும் போர் நடந்து வந்தது. இந்திரஜித்தும் ஹனுமாரும் ஒருவரை ஒருவர் வெல்லும் உபாயம் அறியாது தவித்தனர். தான் செலுத்திய பல அஸ்திரங்கள் பயனற்று போகவே சற்றே சிந்தித்து ஹனுமன் மேல் பிரம்மாஸ்திரத்தை செலுத்தினான் ராவணபுத்திரன். பிரம்மாஸ்திரத்தாலும் கொல்ல முடியாத அந்த ஹனுமனை இந்திரஜித் பிரம்மாஸ்திரத்தால் பந்தித்தான். கட்டப்பட்ட மாருதி பிரம்மாஸ்திரத்திற்கு ஒரு முகூர்த்த காலம் கட்டுப்பட தீர்மானித்தார். பிரம்மாஸ்திரத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளும் சக்தி இருந்தும் பிரம்மதேவர் ஒரு முகூர்த்த காலம் தமது பிரம்மாஸ்திரத்தை பொறுத்து கொள்ள கட்டளையிட்டதனை நினைத்து அமைதியானார். அரக்க மன்னனிடம் நேரில் பேசுவதற்கு இந்த கட்டு பயன்படும், எனவே நான் பிடிபடுதலே நல்லது என எண்ணி அமைதியானார் ஹனுமன். அதனை கண்ட அரக்கர் பலர் சணல் கயிர்களால் ஹனுமனை கட்டினார்கள். பிற கட்டுகளால் கட்டப்படும் போது பிரம்மாஸ்திரத்தின் கட்டு நெகிழ்ந்து விடும் என்பதை அறியாத அரக்கர்களின் செயல் கண்டு வருந்தினான் இந்திரஜித். இந்த குரங்கு விடுபட்டால் யாரும் பிழைக்க முடியாது என கவலைப்பட்டான். ஆனால் ஹனுமனோ கட்டுக்கு அடங்கியவராய் அரக்கர் செய்த கொடுமைகளெல்லாம் பொறுத்து கொண்டார். ராவணனின் அருகில் இழுத்துச் செல்லப்பட்டார். அவையில் இருந்தவரெல்லாம் ஹனுமனை வியப்போடு பார்த்து இவன் யார், யாரை சேர்ந்தவன், எங்கிருந்து வந்தான் என்றெல்லாம் சிந்தித்தனர். இந்த குரங்கை கொல்வோம், தின்போம் என்றெல்லாம் ஆர்ப்பரித்தனர். மிகுந்த தேஜஸ் பலம் இவற்றில் நிகரற்று விளங்கும் ராவணனை அவையில் கண்டார் ஹனுமன். ஆற்றலும் இணையற்ற வீரமும் கொண்ட ஹனுமனை ராவணன் கோபத்தோடும் வியப்போடும் பார்த்தான். நுண்மதி படைத்த தன் அமைச்சர்களிடம் ஹனுமன் வந்த காரண காரியங்களை விசாரிக்க சொன்னார். அமைச்சர்கள் கேட்ட கேள்விகளுக்கு தான் சுக்ரீவன் தூதன் என்று அந்த வானர ராஜனிடமிருந்து வந்தவன் தான் என்றும் தெரிவித்தார் ஹனுமன். 48வது சர்க்கம் முற்றிற்று.
ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்.
சுந்தரகாண்டம் பாராயணம் செய்துவிட்டு நம்ம இன்றைக்கி நெய்வேத்தியம் என்ன செஞ்சு வச்சுருக்கோமோ அந்த நெய்வேத்தியத்தை சாமிக்கு நம்ம படைச்சிட்டு நம்மளோட பூஜையை நிறைவு பண்ணலாம். இன்றைக்கி நான் பால், வாழைப்பழம், பேரிச்சம்பழம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணியிருக்கேன். இந்த பாராயணம் கேட்கும் உங்களுக்கும் எல்லா நலமும் நன்மைகளும் சேரும். ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம்.
ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்.